4000 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்ச்சங்கம் நடத்துன்னு தான் சொல்கிறாங்க. தமிழை ஏன் இவங்க நேசிக்கிறாங்க என்பதே ஒரு கதையாக எடுத்தேன். இந்திய எதிர்ப்பு போராட்டம் 1965 மாணவர்லாம் உயிரை விடுறானுங்க போயிட்டு.
ஆனால் நீங்கள் தமிழ் மகன்ற பேர் எப்படி வந்தது?
ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் வந்து சொல்கிறாரு வந்து இந்த பிளானட் வந்து ரொம்ப நாள் வந்து இது பண்ண முடியாது.
இப்போ விகடனில் இருக்கும்போது தான் அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் கதைகள்லாம் எழுத ஆரம்பிச்சு.
ஆமாம், உண்மையிலே பூமிக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் வர மாதிரி ஒரு இன்சிடென்ட் க்ரியேட் பண்ணிட்டேன். இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் இருந்து கீழடியிலேருந்து எங்கெங்கெங்கேயோ போகும் அந்த கதை. நான் லீனியர் கதை அது.
Chat with KC, chat with Karthik Chidambaram, Pa Venkatesan என்கிற tamilmagan, மின் அங்காடி பதிப்பாளர், எழுத்தாளர். வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஐயா.
சரி.
நீங்கள் வந்து 1980கள்லேயே எழுத ஆரம்பிக்கிறீங்க, ரைட்?
ஆமாம்,
80கள்லேயே எழுதி 84ல் வந்து வேணு ஸ்ரீனிவாசன், டிவிஎஸ் நிறுவனம் நடத்தின வேணு ஸ்ரீனிவாசன்கிட்ட உங்களுடைய ஒரு நாவலுக்காக பரிசு வாங்கினீங்க.
நாவலுக்கு. ஆமாம்,
அப்போ நீங்கள் பிரசிடென்சியில் படிச்சுட்டு இருந்தீங்க.
ஆமாங்க.
இந்த எழுதுன்ற ஆர்வம் எப்போ வந்தது உங்களுக்கு?
அதுக்கு காரணம் என்னுடைய அப்பா தான். என்னுடைய அப்பா வந்து மு. வரதராசனார் இருந்தார்ல, பெரிய எழுத்தாளர்.
ஆமாம்.
அவருடைய மாணவர் பச்சையப்பன் கல்லூரியில். அது ஒரு அண்ணா அந்த மாதிரி ஒரு பெரிய தாக்கத்தில் எங்கேயோ ஒரு கிராமத்தில் பிறந்திருந்தாலும் பச்சையப்பனில் தான் படிப்பேன்னு அடம்பிடிச்சு அப்பா அங்கே வந்து சேர்ந்தார். அவருக்கு மூவா தான் பேராசிரியர். மூவா தெரியும் உங்களுக்கு. மூவா வந்து பெரிய ரைட்டர், அவர் பெரிய ரைட்டர், நல்ல இந்த தமிழ் புலமை வாய்ந்த ஆசான் அவர். என்னுடைய அப்பாவுக்கு எப்படி ஒரு மூவா கிடைச்சாரோ அது மாதிரி எனக்கு ஒரு மு. மேத்தா கிடைச்சார். என்னுடைய கல்லூரி, மாநில கல்லூரியில் என்னுடைய பேராசிரியர் வந்து மு. மேத்தா அவர்கள். அவருடைய தாக்கத்தில் புதுக்கவிதை எழுத ஆரம்பித்தேன். அவருடைய எனக்கு பொன் செல்வ கணபதி, அப்புறம் வந்து இரா இளவரசு, பேராசிரியர் மறைமலை இலக்குவனார் இருக்கார், அவங்க பையன் மறைமலை அவர்கள், இவங்கெல்லாம் எனக்கு தமிழ் பேராசிரியர்கள். அதெல்லாம் ஒரு நல்ல சூழல். நான் வந்து சேர்ந்தது என்னமோ ஃபிசிக்ஸு, ஆனால் அந்த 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 டிபார்ட்மெண்ட்டுக்கே போக மாட்டேன். நான் தமிழ் துறையிலேயே இருந்துட்டேன் நான் முழுக்க. என்னுடைய கவிதை தொகுதி 2 வந்துச்சு. அப்புறம் படிக்கும்போது 2 கவிதை தொகுதி மு.
அப்போவே நீங்கள் படிக்கும்போதே வந்ததா?
மேத்தா தான் வெளியிட்டார். பொன் செல்வ எல்லாம் என்னுடைய பேராசிரியர் எல்லோரும் வந்துட்டாங்க அந்த விழாவுக்கு. வலம்புரி ஜான், நா. காமராசன் இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க.
ஓ, அப்போ வந்து நீங்கள் வெளியிடும் போது இவங்களாம் வந்திருந்தாங்க.
இவங்கெல்லாம் வந்தாங்க அந்த வெளியீட்டு விழாவுக்கு வந்து அவங்க அந்த விழாவில் பேசினாங்க, வாழ்த்தி பேசினாங்க.
ஓகே.
இதெல்லாம் 83ல் நடந்துச்சு. 84 வந்து யுனெஸ்கோ வந்து இளைஞர் ஆண்டு யூத் இயர்னு அறிவித்தது. அதில் தான் வந்து இதயம் பேசுகிறது ஒரு போட்டி நடத்துகிறாங்க. யூத்னாக்கா 21 வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த போட்டியில் கலந்துக்கலாம்னு. அது ஒரு நாவல் போட்டி. அந்த நாவல் நான் எழுதினேன், படிக்கும்போதே எழுதினேன் 84. அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து வெள்ளை நிறத்தில் ஒரு காதல்னு அந்த நாவல்.
அந்த நாவல் பேர்
அது வந்து இதயம் பேசுகிறதுல தொடர்கதையாகவும் வந்தது. இதெல்லாம் அப்போ படிக்கும்போதே போஸ்டர்லாம் விட்டுறாங்க, தமிழ் மகன் எழுதும் வெள்ளை நிறத்தில் ஒரு காதல் அடுத்த இதழிலிருந்து வெளிவரும்லாம் விட்டுறாங்க. பசங்களாம் அப்போ ஒரு ஹீரோ மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு சின்ன சர்க்கிளாக இருந்தாலும் அது ஒரு பெருமை, அது ஒரு பெருமையாக இருந்தது.
இல்லை இல்லை, கண்டிப்பாக அது ஒரு ஊக்கம் தானே.
கல்லூரி முழுக்க தெரிஞ்சுதான்னு தெரியாது, ஆனால் சின்ன தமிழ்துறை வரைக்குமாவது அதை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அது வந்துச்சு. நம்ம டிவிஎஸ் நிறுவனம் வந்து ஒரு டிவிஎஸ் 50 பரிசு கொடுத்தாங்க. இது கல்லூரி படிக்கும்போது நடந்தது.
ஆனால் அப்போ ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஒரு டிவிஎஸ் 50 பரிசு வாங்குறதுன்றது.
ஆமாம், அப்போ தான் டிவிஎஸ் 50 அப்போ தான் விற்பனைக்கு வருது.
ம்
அதை ப்ரொமோட் பண்ண தான் அவங்க அதை பண்ணுறாங்க.
ம்
டிவிஎஸ் 50 அப்போ தான் என் மார்க்கெட்டுக்கே வருது. அது எங்ககிட்ட கொடுக்குறாங்க. அது வந்து
ஆனால் நீங்கள் தமிழ் மகன்ற பேர் எப்படி வந்தது? பா வெங்கடேசனா?
அதான் மு மேத்தா தான் எனக்கு சூட்டினார் அந்த பேரை.
அப்படியா?
அது வந்து நான் வெங்கடேசன், பா வெங்கடேசன் என் பேர், பாலகிருஷ்ணன் அப்பா பேர்.
ஆ. ம்
அது வந்து எனக்கு வெங்கடேசன் ஒரு பேரில் எப்படி கவிதை எழுதுறதுன்னு எல்லாம் கேட்டுட்டு இருந்தேன்.
ம் ம்
அதனால் எனக்கு வந்து என்ன நல்ல பெயர் சூட்டுங்க ஐயான்னு.
ம்
அவர் தான் தமிழ் மகன் சூட்டினார்.
அதற்கப்புறம் நீங்கள் கல்லூரி முடிக்கிறீங்க. அதற்கப்புறம் முழு நேர எழுத்து பணியை முயற்சி செய்தீங்களா? இல்லைனா வந்து வேலை செய்துட்டு அதுக்கப்புறம் முழு நேர?
ஆமாம், அப்போ ஒரு சின்ன ஆசை வந்துடும்ல, நம்ம வந்து ஒரு எழுத்தாளர் ஆகிட்டோன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம் ம்
அதுக்கு முன்னாடியே நான் அந்த வெள்ளை நேரத்தில் ஒரு காதல்லாம் எழுதுறதுக்கு முன்னாடியே சில பத்திரிகைகளில் எழுதிட்டு தான் இருந்தேன் நான்.
ம்
சின்ன சின்ன கவிதைகள் வரும் அப்போல்லாம். இது வந்துட்டோன்னே எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை ஆயிடுச்சு, நம்ம இனிமேல் எழுதலாம், அப்படி எழுதியே வாழலாம்னு நினச்சேன்.
ம் விகடனில் இருக்கும்போது தான் அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் கதைகள்லாம் எழுத ஆரம்பிச்சிங்க.
ஆமாம், விகடனில் சேர்ந்தபோது எனக்கு அங்கே நல்ல நண்பர்கள் இருந்தாங்க.
ம்
கண்ணன் சார் எங்களுடைய ஆசிரியர், திருமாவேலன் இருக்கார், அவர் வந்து ஜூனியர் விகடன் ஆசிரியர்.
ம்
எல்லாருமே எனக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். நான் சொன்ன உடனே இந்த மாதிரி எனக்கு ஒரு ஆர்வம் இருக்குங்க அப்படின்னு சொன்னோடனே அதை சொல்லிவிட்டு, அதான் நான் கொஞ்சம் நாட் சொல்லுங்கன்னு தான் கேட்டார் கண்ணன் சார். என்ன மாதிரி கதை சொல்லுங்கன்னா, நான் ஆப்ரேஷன் நோவான்னு ஒன்று பண்ணுறேன் சார், எழுதி தரேன் சார், அது இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் கீழே போய் டீ சாப்பிட்டு வரேன். ஒரு விளம்பரம் விகடனில் ஒரு பக்கம் வச்சுட்டாங்க, உங்கள் டிசைன் ரெடிங்க, அடுத்த வாரத்துலேருந்து கதை கொடுங்க அப்படின்ட்டு. எனக்கு அந்த மாதிரி ஒரு திடீர் ஆச்சரியம் கொடுத்தாரு எங்கள் எடிட்டர் வந்து. அப்புறம் வந்து அதே போல் நான் ரம்யாவாக இருக்கிறேன், அது கூட தமிழில் ஒரு புதுமையான ஒரு கதை தான். அது மாதிரி இன்னும் வந்துச்சான்னு தெரில, வந்திருக்கலாம் இப்போது, அப்போ வரல. பேரலால் யூனிவர்ஸ் பற்றி ஒரு பேஸ் பண்ணி ஒரு கதை எழுதினேன், சயின்ஸ் ஃபிக்ஷன். அது வந்து நான் ரம்யாவாக இருக்கிறேன்.
இது மாதிரி கதை எழுதுறீங்கல்ல, இப்போ பேரலல் யூனிவர்ஸை பேஸ் பண்ணி கதை எழுதுறீங்க, அதற்குரிய சிந்தனைகள்லாம் எங்கேருந்து வருது? இல்லைனா அது வாசிக்கிறதுனால தான் அந்த சிந்தனைகள் வருதா? இல்லைனா ஏன்னா அது எப்படி வருது?
பொதுவாக ஒரு சம்பவம் நம்மளை அதிகமாக தாக்கத்தை ஏற்படுத்தும். சோசியல் கதையிலையும் எடுத்துக்கோங்களேன். நான் வெட்டுப்புலி எழுதினேன். அந்த வெட்டுப்புலி பார்த்தீங்கன்னா, இங்கே மட்டும் ஏன் இந்த திராவிட இயக்கத்துக்கு இப்படி ஒரு ஆதரவு? அண்ணா வந்து ஒரு 52ல் இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. 67ல் வந்து ஒரு இயக்கம் வந்து ஆட்சியில் அமருது. அதை தாண்டி வேறு எந்த தேசிய இயக்கமும் உள்ளேயே நுழையில, இது ஏன் அப்படின்னு சொல்லி யோசிச்சப்போ அது ஒரு அரசியல் காரணங்கள் இருக்குது, வரலாற்று காரணங்கள் இருக்குது. இதை நான் ஒரு புனைவாக பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த தத்துவங்களை தாங்கி நிற்கிறது வந்து மக்கள் தானே. எப்படி வேறு என்ன மண்ணை தாங்கி நிற்கிது, விலங்குகள் கிடையாது, மனிதர்கள் தான் இந்த தத்துவத்தை கொண்டு போகிறாங்க, இந்த இயக்கத்தை கொண்டு போகிறான்னு வச்சுங்களேன். அப்போ இதுக்கு ஒரு மனிதர்கள் சார்ந்த ஒரு விஷயமா இருக்குதுன்னா இது ஒரு கதை அம்சம் உள்ளதாக நான் நினச்சேன். அதுதான் வெட்டுப்புலி. அது வந்து 1914ல் ஏதோ ஒரு வீட்டில், நடேச முதலியார்ன்ற ஒரு வீட்டில் ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸு உட்காந்து இந்த பிற்படுத்தப்பட்ட பசங்கள்லாம் வந்து இங்கே படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க படிக்க ஏதாவது ஒரு வழி செய்யணும்னு யோசிக்கிறாங்க. அதுதான் இந்த இவ்வளோ பெரிய இயக்கத்துக்கு முதல் விதை வந்து அந்த 4 பேர் ஒரு காஃபி சாப்பிட்டுன்னு யோசித்தாங்க. இந்த பசங்க எப்படி பண்ணாங்க, ஒரு ஹாஸ்டல் கட்டினா நல்லா இருக்குண்டான்னு ஒருத்தர் சொல்கிறாரு, ஆமாம் சார்னு இன்னொருத்தர் சொல்கிறாரு, இப்படி தான் பேசியிருப்பாங்க. இதை நான் எனக்கு கதையாக விரியுது அங்கே இருந்து. அப்படி ஒரு கதை அப்படி ஒன்று தோன்றுது. ஒரு ஹாஸ்டல் கட்டுறாங்க, கிராமத்துலேருந்து வர பசங்க இங்கே வந்து தங்கிக்கலாம்னு சொன்னால் தானே படிக்க முடியும். அவனுங்க ஏதோ ஒரு ஊரில் இருக்கானுங்கன்னு வச்சுக்கோங்க, தருமபுரியில் ஏதோ ஒரு குக்கிராமத்தில் இருக்கான், அவன் ஒரு 10வது படிச்சுட்டான், என்ன பண்ணணும்னு தெரியாது. அதுக்கப்புறம் அப்போல்லாம் சென்னைன்றதோ நகரம் கல்லூரின்றதோ வந்து பெருங்கனவு. அதுக்கு ஒரு சின்ன ஒரு வழியை ஏற்படுத்துகிறாங்க. அதுதான் அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம்னு பேர் வச்சு ஒரு ஹாஸ்டல் உருவாக்குறாங்க.
அது வந்து 1914 இங்கே நடந்த சென்னையில்.
14ல் சென்னையில் நடக்குது.
ஓகே ஓகே.
விக்டோரியா ஹாலில் ஒரு மாநாடு போடுறாங்க, பசங்களாம் வந்து படிக்கணும்னு சொல்லி இதெல்லாம் நடந்தது.
ம்
அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல 20களில் 25களில் நீதி கட்சி வருது. பெரியார் வந்து காங்கிரஸ்லேருந்து விலகி வராரு. ஒரு இயக்கம் வந்து எப்படி அடர்த்தி ஆகுது, அதனுடைய இதை வந்து கொண்டு போகுது. ஒரு ஒரு பிரச்சனையாக வருது. அந்த குலக்கல்வின்னு ஏதோ ஒரு பிரச்சனை சொல்கிறாங்க, சேரன் மாதேவியில் ஒரு பிரச்சனை வந்து ஒரு பையனை தரையில் உட்கார வச்சிட்டார் வாவேசு ஐயர்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் வந்து ஒரு இஷ்யூ வந்தோடனே அதுக்கு பெரியார் முன்னெடுக்கிறாரு. இது எல்லாமே நடந்த பிறகு ஒரு இயக்கம் மக்கள் மனசில் எப்படி வந்து போய் இறங்குது. கூடுதலாக வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் 1965ல் மாணவர்கள்லாம் உயிரை விடுறானுங்க போயிட்டு, ஆயிரக்கணக்கான மாணவர் என்ன சுடு அப்படின்றானுங்க போய். அதெல்லாம் வந்து எங்கேயோ போயிடுச்சு. அந்த உணர்ச்சி வேகம் வந்து அப்படி ஆகுது. இதெல்லாம் இந்த இயக்கத்துக்கு பயன்படுது. இதை சொல்லி இது வந்து 2010ல் முடிகிற மாதிரி வச்சுருப்பேன். அது வரைக்கும் இந்த இயக்கம் வந்து எப்படிலாம் வந்து மக்கள் மனசில் இந்த இயக்கம் வளருது என்பது தான் அந்த கதை. எல்லோரும் அப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க, பெரியார் மீட்டிங் ஆண்டாங்க பக்கத்து தெருல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான், வேறு எதுவும் பிரச்சாரமாக எதுவுமே இருக்காது. ஆனால் மக்கள் கூட கூட பேசிகிட்டே இருப்பாங்க ஒரு ஒரு தடவையும். அண்ணா சிஎம் ஆகிட்டார்ப்பா, எம்ஜிஆர் சுட்டாங்களாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. யாரா அவன் சுட்டவன் அப்படின்னு சொல்லுவான். இப்படி பேசுவாங்க மக்கள் மனசில். எம்ஜிஆர் தனியாக வந்துடுவார் இந்த இயக்கத்துலேருந்து. பொண்டாட்டி வந்து எம்ஜிஆர் ரெட்டை இலையை பச்சை குத்தி இருக்கும், புருஷன் வந்து திமுக காரனாக இருப்பான். வீட்டில் பிரச்சனை அப்படிலாம் வந்தது, புருஷன் ஒரு கட்சி, பொண்டாட்டி ஒரு கட்சி.
ஸோ இதெல்லாம் கதையாக எழுதுனீங்க.
இதெல்லாம் தான் கதை வெட்டுப்புலின்னு எழுதினேன். இதே போல தான் அறிவியல் கதை எழுதுறதுக்கும் ஒரு தாக்கம் எனக்கு ஏற்படும். அது எப்படின்னா, ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் வந்து சொல்கிறாரு, வந்து இந்த பிளானட் வந்து ரொம்ப நாள் வந்து இது பண்ண முடியாது, மனித இனம் இன்னும் இருக்கணும்னா இன்னொரு இந்த மாதிரி ஹேபிச்சுவல் பிளானட் வந்து இன்னொன்று ஒன்று நம்ம கண்டுபிடிச்சாகணும், அது ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டால் தான் நல்லதுன்னு சொல்லுவார். அது ஒரு இன்ட்டு தான். அதுக்கப்புறம் என்ன பண்ண, உண்மையிலே பூமிக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் வர மாதிரி ஒரு இன்சிடென்ட் க்ரியேட் பண்ணிட்டேன் கதையில்.
ஓ, நீங்களே கிரியேட் பண்ணீங்க.
க்ரியேட் பண்ண பயங்க பூமி அழிய போகுது, இன்னும் ஒரு சில ஆண்டுகள் தான் இருக்குது, அது எவ்வளோ பேர் இங்கேருந்து தூக்க முடியுமோ தூக்கணும், ஆனால் கலவரமாகவும் ஆகிடக்கூடாது, ஜனங்களுக்கும் தெரியக்கூடாது. அதனால் திடீர் திடீர்னு மக்கள் மிஸ் ஆகிட்டே இருப்பாங்க பூமியில். ஃபஸ்ட்டு போகிறவங்க ஒரு பயனியர், அவங்க வந்து போய் அங்கே போய் செட்டில் பண்ணுறவங்களா, அறிஞர்களாக, சயின்டிஸ்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களையே கடத்தி கொண்டு போவாங்க. அந்த பிளானட்டில் போய் ஒரு பெரிய இதை உருவாக்கிடுவாங்க, விவசாயத்தை உருவாக்கிடுவாங்க, எல்லாமே வந்துடும். ஆனால் என்ன ஆகிடும், இங்கே பூமிக்கு அந்த ஆபத்து நீங்கிடும். நீங்கிட்டு என்ன பண்ணுவோம், அந்த பிளானட்டுக்கு நான் தான் ராஜான்னு ஒருத்தன் சொல்லுவான். அப்போ வந்து இந்த ரெண்டுத்தையும் தீர்த்து வைக்கிறவன் ஒரு கேரக்டர், அவன் ஒரு தமிழ் கேரக்டர், அகிலன் ஒரு ஆள் வந்து அது ரெண்டு பிளானட் பிரச்சனையை தீர்த்து மக்களையும் சேஃப்டி பண்ணி அந்த சண்டையும் தீர்த்து வைக்கிற மாதிரி முடிப்பேன் அந்த கதையை. இதுதான் operation nova.
அது ஏன் operation நோவான்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பேர் வச்சிங்க?
தாக்கம் ஒரு பொதுவாக ஒரு அட்ராக்டிவாக இருக்கணும்னு தான், வேறு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் ஒரு
ஸோ இல்லை, அதில் எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ அந்த இப்போ தனித்தமிழ் அப்படின்றாங்களா, இப்போ மற்ற மொழிகளில் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற வார்த்தைகள் கலக்க மாட்டேங்குது. இப்போ ஆங்கிலம் பேசுகிறோம் அப்படின்னா ஆங்கிலத்தில் நான் வந்து தமிழை கலந்து பேசுகிறது கிடையாது. ஆனால் இப்போ நம்ம தமிழ் பேசும்போது கூட இப்போ எனக்கே இயல்பாகவே வந்துடுது.
மீறி வந்துடுது.
இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
தவிர்க்க தான் முடியல, முடிந்தாலும் நம்ம பேசுகிறோம் தான், விரும்புகிறோம் தான்.
ம்
ஆனால் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் போன்ற ஒரு கதையில் நிறைய விஷயங்கள் வந்து தமிழ்படுத்திக்கிட்டே இருக்க முடியாது.
ம்
ஸோ ஒரு ஆக்சிஜன்றதை வந்து நம்ம ஒரு என்ன உயிர் வாயுவோ என்னமோ ஒன்று பேர் வச்சுட்டாங்க. அதுலேயே ஐசோடோப்ஸ் இருக்குது, நிறைய ஆக்சிஜன் இருக்கும், ஹைட்ரஜன்னா 2 ஹைட்ரஜன் இருக்கும், நீர்ம வாயுன்னு வச்சுருவாங்க ஒரு பேர். அதுக்கப்புறம் பேர் வேறு. தொடர்ச்சியாக
மற்ற மொழிகளில் என்ன பண்ணுறாங்க? இப்போ ஜாப்பனீஸ் மொழிகளெல்லாம் என்ன பண்ணுறாங்க?
சிலதெல்லாம் அப்படியே தான் வச்சுக்கிறாங்க, அப்படியே வச்சுக்கிறாங்க சிலதெல்லாம்.
அப்படியே வச்சுக்கிறாங்க. ம்
அது இப்போது இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குன்னு வச்சிங்கன்னா அது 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 அதுக்கெல்லாம் மாற்றிட்டு இருந்தோம்.
ம் அது ஆண்ட்ராய்டு. ஆ ஆ இல்லை, அதில் பிரச்சனை கிடையாது. இப்போ ஆண்ட்ராய்டில் ஆண்ட்ராய்டுன்னு வைக்கிறீங்க, ஓகே, அது ஓகே.
ம் ம்
இல்லை ஆக்சிஜனுக்கு ஆக்சிஜன் வைக்கிறீங்க.
ம்
பட் இப்போ மற்றதுக்கு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மற்ற
நான் வந்தேன் போனேன்றதே நான் வந்து இங்கிலீஷில் பேசுகிறாங்க.
ஆ
ஆமாம், நான் கம்மினேன்லாம் சொல்லிடுவாங்க போல இருக்கு. அந்த மாதிரிலாம் தான் பேசுறது ரொம்ப தப்பு. அப்புறம் பண்ணி பண்ணின்னு ஒன்று பேசுகிறாங்கல்ல, நான் வந்து விஷ் பண்ணி கேம் பண்ணின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஸோ இது வந்து உங்களுக்கு கவலை தருதா எப்படி?
இந்த நிச்சயமாக நிச்சயம் ஒரு மொழியை வந்து அந்த மாதிரி சிதைக்கவே கூடாது. மொழி தான் ஆன்மா நம்ம ஒரு இதுக்கு. அது நல்லா இருந்தால் தான் அந்த சமுதாயம் வந்து நல்லா இருக்க முடியும். மொழியை வந்து மொழியெல்லாம் கடந்து ஒரு மனித சமுதாயம் ஏற்படலாம். அது வரைக்கும் மொழி கண்டிப்பாக தேவை. அது அது வந்து அழிக்க அது அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுத்துற விஷயம் இல்லை. இல்லாட்டி என்னை சுடுறான்னு போய் நிற்க மாட்டான். தமிழன் மூச்சு, தமிழன் உயிர் அப்படிலாம் எவ்வளோ காலமாக சொல்லிகிட்ருக்கோம் நம்ம. இதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது. நான் 4000 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ் சங்கம் நடத்துன்னு தான் சொல்கிறாங்க. வேறு எங்கே நடந்தான்னு எனக்கு தெரில. ஒரு ஜெர்மன் சங்கம் நடந்ததா, ஒரு வேறு செக் நாட்டில் நடந்ததான்லாம் நமக்கு தெரியல. ஆனால் இவங்க மட்டும் எதனாலேயோ வந்து தமிழை வந்து ஒரு உயிராக நேசிக்கிறாங்க, என் ரத்தம்ன்றாங்க. எதுக்கு சொல்கிறாங்கன்னு அதுதான் வந்து வேங்கை நங்கூரத்தின் ஜீன் குறிப்புகளில் ஒரு நாவல் எழுதினேன். தமிழை வந்து இவங்க ஏன் இப்படி சொல்கிறாங்கன்றது தான் நாட்டு. அந்த புக்கை வந்து 180 பக்கம் தமிழை ஏன் இவங்க நேசிக்கிறாங்க என்பதே ஒரு கதையாக எடுத்தேன். எப்படி திராவிட இயக்கத்தை பற்றி ஒரு நாவல் எழுதணும், அதே மாதிரி இது ஒரு நாவல் எழுதினேன். ஆ முத்துலிங்கம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல, ஒரு பெரிய ரைட்டர், அவர் கனடாவில் இருக்கார். அவர் என்ன சொன்னார், இதை படிச்சுட்டு சிவகாமியின் சபதம் இருக்குல்ல, அந்த நாவல் வந்து 2000 பக்கம். அது என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா நான் ஒரு அரை பக்கத்தில் அந்த கதை என்னன்னு சுருக்கத்தை சொல்லிடுவேன். ஆனால் வேங்கை நங்கூரத்தின் ஜீன் குறிப்புகள் கதை சுருக்கம் கேட்டிங்கன்னா 180 பக்கமாக தான் சொல்ல முடியும். ஏன்னா அதுதான் அந்த நாவலினுடைய மொத்த பக்கம் அப்படின்னாரு. இது சுருக்கவே முடியாது அப்படின்னாரு. தமிழை வந்து ஒருத்தன் ஏன் நேசிக்கிறான், தமிழன் ஏன் அவ்வளோ பேர், ஏன் தமிழ் செல்வன் வச்சுக்கிறான், தமிழ் செல்வின்னு வச்சுக்கிறாங்க, தமிழ் அரசின்னு வச்சுக்கிறாங்க, ஏன் இது நடக்குது அப்படின்னு சொல்லி தான் அந்த கதையே. அதுக்கு இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் இருந்து கீழடியிலேருந்து எங்கெங்கெங்கேயோ போகும் அந்த கதை. நான் லீனியர் கதை, அது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் தான். அது முன்னும் பின்னும் முன்னும் பின்னும் போகும். எங்கெல்லாம் தமிழ் ரிலேட்டட் இஷ்யூ வந்ததோ, இந்திய எதிர்ப்பு போராட்டம் வரும், அல்லது வந்து அண்ணா மறைஞ்சிருவார், இது மாதிரி ஏதோ ஒன்று வந்துகிட்டே இருக்கும். இது எல்லாத்துலேயும் வந்து தமிழ் ஏதோ ஒரு இடத்துல ரிலேட் ஆகிட்டே இருக்கும். அது சொல்கிறது அந்த கதை. தமிழ் தான் அதில் ஹீரோ. அந்த கதையில் வந்து ஹீரோ வந்து தமிழ். இது ஒரு புதுசாக நான் ஒன்று பண்ணேன். இந்த கதைக்கு வந்து கன்னடா இலக்கிய தோட்டத்தினுடைய கன்னடா அமைப்பு இருக்குல்ல, அவங்க வந்து ஒரு சிறந்த நாவல் பரிசு கொடுத்தாங்க. இதெல்லாம் நடந்தது. ஆமாம், இது வந்து என்னென்னா நம்ம தமிழை வந்து அவ்வளோ நேசிக்கிறோம்ன்றதுக்கு என்ன காரணம் அந்த நாவலில் சொல்லியிருப்பேன்னா, அது வந்து ஒரு ஜெனட்டிக் மெமரியாக நம்மக்கிட்டே இருக்குது. மொழியை வந்து ஒரு ஜெனட்டிக் மரபார்ந்த ஒரு மெமரியாக நம்ம பண்ணிட்டோம். ஏன்னா இது வந்து ரொம்ப முன்னாடி ஒரு 50-60,000 வருஷம் முன்னாடி இந்த மொழியினுடைய ஓரசை ஈரசை சொற்கள்லாம் உருவாக ஆரம்பிச்சது. இதை கண்டுபிடிச்சோன்னே மனுஷன் வந்து வேறு எல்லாத்துலேயும் ஆச்சரியப்பட்டான். ஒரு தகவலை சொல்ல முடியுது. வா போன்ற எழுத்து தான் இருந்திருக்கும்னு வச்சிங்கன்னா, ஒரு எழுத்து அது வந்து அவனுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். இதை வச்சு ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ண முடியுது. இதுதான் நம்ம உயிர்னு அப்போ நினச்சிருக்கான். அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இதுன்ற மாதிரி இப்போ போய் ஒருத்தன் நிற்கிறான்னா அதுதான்ட்டு நான் இப்போ எழுதி.
அதனுடைய தோன்றல் தமிழ். பொருளாதார வகையில் தமிழுக்கு எப்படி இருக்குது? தமிழ் எழுத்தாளர்களுக்கு இல்லை தமிழ் எழுத்துக்களுக்கு எப்படி இருக்குது பொருளாதாரம்? இப்போ நான் தமிழில் எழுதுகிறேன், இப்போ கதை எழுதுகிறேன்.
ஆமாம், அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறைய நூல்கள் விற்றா நம்ம, ஏன்னா ஒரு 10 லட்சம் பேர் இருக்கிறதா நம்ம ஒரு புள்ளி விவரம் இருக்குது தமிழர்கள். ஆனால் வந்து அதில் வந்து ஒரு லட்சத்தில் 1% தான் விற்கிது. அதில் லட்சத்தில் ஒருத்தர் கூட, ஆமாம், இப்போ அப்படி 1 கோடி பேரில் ஒருத்தர் கூட வாங்க மாட்றாங்களே.
10 கோடி பேர். ஆ ஆ ஆ ஆ ஆ
10 கோடின்னா நான் 10 கோடி பேர் இருக்காங்க.
ம்
10 கோடினா ஒரு கோடி பேரில் ஒருத்தர் வீதம் தான் வாங்குறாங்களோன்னு தோணுது. ஏன்னா 100 புக்கு தான் விற்றுது, 200 புத்தகம் தான் விற்றுதுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய கஷ்டம்தான். அவங்க ஒரு திரைப்படத்துக்கு போனால், ஒரு நாள் குடும்பத்தோடு போனால் ஒரு 2000 3000 செலவழிச்சுறாங்க. புத்தகத்தை பக்கம் 100 ரூபாயா 200 ரூபாயான்னு கேட்பாங்க. அது ஒன்று வாங்கிட்டு அத்தனை பேரும் படிக்கலாம், வேறு எதனா நூலகத்துக்கு கொடுக்கலாம், தொடர்ந்து சைக்கிளில் இருக்கும். அது cinema பார்த்து வர்றது அப்படி கிடையாது, பாப்கார்ன் சாப்பிட்றது அப்படி கிடையாது. அதில் ஆனால் அதில் கிடைக்கிற என்டர்டெயின்மெண்ட்டு அவங்களுக்கு பெருசாக இருக்குது. அது கொஞ்சம் மாறணும்னு நினைக்கிறேன். சினிமாவில் கிடைக்கிற என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய ஆர்டர் வச்சுருக்காங்க, ஃபஸ்ட் ஆர்டர் வச்சுருக்காங்க. நம்ம வந்து அது வந்து இலக்கியத்தை கொஞ்சம் பண்ணால் ஓரளவுக்கு கேரளாவில் சொல்லுவாங்க, வங்காளத்தில் சொல்லுவாங்க, அவங்களாம் வந்து கொஞ்சம் நிறைய ரீடர்ஸ் இருக்காங்க அப்படின்னு. அது உண்மையாக இருந்தால் அது மாதிரி இங்கேயும் மாறணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த புத்தக கண்காட்சி இதெல்லாம் நடக்கும்போது ஓரளவுக்கு ஒரு ஜனங்களுக்கு ஃபஸ்ட்டு ஜனங்களுக்கு தெரியணும் இப்படி ஒரு வந்திருக்குன்னு. ஒரு அஜித் படம் வந்தால் உடனே வந்து பாப்புலர் ஆகிடுது இல்லை. ஒரு நடிகை வந்து பாம்பேலேருந்து வராங்க, ஹன்சிகா மோத்வானின்னா உடனே தெரிஞ்சிருது. ஆனால் ஒரு ரைட்டர் வந்து 40-50 வருஷம் எழுதினாலும் அவரை வந்து தெரிஞ்சிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
அதான் தமிழுக்கு சந்தைப்படுத்துதல்.
அப்படியா நீங்கள் யாருன்றாங்க. நான் தமிழ் மகன், நான் வந்து 84லேயே இந்த விருதுலாம் வாங்கினேன், டிவிஎஸ் 50லாம் வாங்கினேன்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்றாங்க. இது வந்து என்ன, நம்ம என்ன சொல்கிறது, நான் எனக்காக என்ன எல்லாருக்கும் நேர்றது தான், எனக்கு என்ன வச்சு சொல்லலை. என்ன ஆகும்னா இது இன்னும் கொஞ்சம் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இவனுக்கு கிடைச்சதுன்னா இன்னும் கூட நல்லாயிருக்கும்.
அதான் சந்தைப்படுத்துதல் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன்னு நினைக்கிறேன்.
முக்கியம் அதுதான் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க இப்போ.
ஓகே, உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி சார்.